அன்வர் ராஜாவை தொடர்ந்து அதிமுகவில் தொடரும் விக்கெட்டுகள். அதிமுகவின் போக்கு சரியா இல்ல, அதிமுக பாஜக கூட்டணியை அறிவிச்சதே அமித்ஷா தான், கூட்டணி ஆச்சுன்னு சொல்றாங்க, ஊர்க்குருவி பருந்தாகாது என்ற விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்து திமுகவில் இணைந்திருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் எம்பியும் அமைப்பு செயலாளராக இருந்த Maitreyan. யார் இவர்? Maitreyan அடிப்படையில ஒரு ஆர் எஸ் எஸ் காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த Maitreyan நாக்பூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பட்டம் பெற்றவர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் புற்றுநோய் மருத்துவத்திற்கான தன்னுடைய எம் டி படிப்பை முடித்தவர். படிக்கும் போதே அரசியல் ஆர்வம் இருந்த Maitreyan ஆர் எஸ் எஸ் இல் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டார். அந்த வகையில் அவருடைய அரசியல் பயணம் பாஜகவிலிருந்து தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தோராம் ஆண்டு பாஜகவில் இணைந்த மைத்ரேயனுக்கு பல பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. தன்னுடைய அரசியல் வளர்ச்சிக்கு பாஜக சரிவராது என்று பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார் Maitreyan. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாகும் வாய்ப்பு மைத்ரேயனுக்கு கிடைத்தது. தொடர்ச்சியாக மூன்று முறை எம்பியாகும் வாய்ப்பை மைத்ரேயனுக்கு கொடுத்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் தர்ம யுத்தத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களில் மைத்ரேயனும் ஒருவர். ஓ பி எஸ் அதிமுகவில் இணைந்த போது மீண்டும் இணைந்த மைத்ரேயனுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் தரப்படவில்லை. அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை என்று ஓபிஎஸ் இபிஎஸ் சண்டையை அவர் பகிரங்கமாக வெளிப்படுத்தியது பரபரப்பானது. எனினும் ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனையில் இபிஎஸ் பக்கமே நின்றார் Maitreyan. அதிமுகவை வழிநடத்தும் ஆற்றல் இபிஎஸ்க்கு உள்ளது என்றும் குரல் கொடுத்தார் Maitreyan. ஆனாலும் மைத்ரேயனுக்கு கட்சியில பொறுப்புகள் வழங்கப்படாத நிலையில் மீண்டும் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவித்த Maitreyan சில காலம் அரசியலில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய தாய் கட்சியான பாஜகவில் மீண்டும் தன்னை இணைத்துக் கொண்டார் Maitreyan. ஒரு வருடம்தான் பாஜகவிலிருந்து விலகி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இபிஎஸ் முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார் Maitreyan. அப்போது அவருக்கு அமைப்பு செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே எடப்பாடி பழனிசாமி மீது தொடர்ந்து அதிருப்தியில் இருந்து வந்த Maitreyan அன்வர் ராஜா திமுக பக்கம் போன நிலையில் அவருடைய ரூட்டை பிடித்து பாஜக அதிமுக என்றே வலம் வந்தவர் இந்த முறை திமுகவில் இணைந்திருக்கிறார். வழக்கமாக கட்சியில அதிருப்தியில் இருப்பவர்கள் அல்லது மாற்றுக் கட்சியில் இணையப் போகிறார்கள் என்ற தகவல் வந்தாலே அவர்களை கட்சி உடனடியாக நீக்கம் செய்யும். ஆனால் அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்த பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கினார். Maitreyan விஷயத்திலும் அதுவே நடந்திருக்கிறது. திமுகவில் இணைந்த பிறகு பேசிய Maitreyan, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னை எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்ற விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்.